ஏப்ரல் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி பதினேழில் எழுத்தாளர் மீனாட்சி பாலகணேஷின் உதிரும் வண்ண இலைகள் என்னும் இலக்கிய கட்டுரை. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். கார்காலத்தின் பின் அடுத்து வருவது இலையுதிர் காலம் என மேலை நாடுகளில் அறியப்படும் சரத் ரிது ஆகும். இது புரட்டாசி, ஐப்பசி எனும் தமிழ் மாதங்களையும் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் எனும் ஆங்கில மாதங்களையும் கொண்டது. கடும் கோடை மறைந்து மரங்களிலிருந்து இலைகள் பழுத்து உதிர ஆரம்பிக்கும். மரங்களிலிருந்து நெற்பயிர் முதலியன முதிரும். அதனால் இதனை இலையுதிர் காலம் என்பார்கள். இலைகள் விழுவதனால் மேலை நாட்டினர் ஃபால் என்பார்கள். ஆகாயம் வெளிவாங்கி நிலா காலங்கள், அதாவது நிலா வெளிச்சத்தை காணும் காலங்கள் அதிகரிக்கும். நட்சத்திரங்களையும் வானில் தெளிவாக காண முடியும். இப்பருவத்தில் முக்கியமான பாரத தேசத்து பண்டிகையான சாரத நவராத்திரி கொண்டாடப்படும். மேலை நாடுகளில் ஹாலோவீன் பண்டிகை கொண்டாடப்படும். காளிதாசன் இந்த சரத்ரிது எனும் கூதிர் பருவத்தை ஒரு மணப்பெண்ணாக உருவகிக்கிறான். சமஸ்கிருதத்தில் சரத் எனும் சொல் பெண்பாற்சொல் என்பர். அதனால் இந்த ரிதுவை ஒரு பெண்ணாக உருவகம் செய்தான் போலும். காசை என்பது நாணல். இந்த வெண்ணிற நாணற் பூக்களை மணப்பெண்ணின் ஆடையாக கொண்டும் மலர்ந்த தாமரை மலரை முகமாக உடையவளாகி மகிழ்ச்சியால் ஒலி செய்கின்ற அன்னங்களின் குரலே சிலம்பொலியாக விளங்க செந்நெல் எனப்படும் மேனி மின்ன அழகிய வடிவினை உடைய மணப்பெண்ணைப் போல் கூதிர்காலம் வந்துள்ளது. காசைப்பூ கலிங்கஞ்சாத்தி கமலமென் வதனம் தாங்கி ஆசைமி கரற்று மன்ன தரவன் சிலம்பணிய மீசையின் முதி செஞ்சாலியாங்கவின் மேனி மின்ன தேசுகொள் மணப்பெண்ணென்ன சேர்ந்தது கூதிர் காலம். இறுதி சங்கார காவியம் ஐம்பத்தி ஏழு. மழையினால் பெருக்கெடுத்து வேகமாக ஓடிய ஆறுகள் தமது வேகம் தணிய மெதுவாக ஓடும் காட்சியை சுவைபட இந்த ஸ்லோகத்தில் வர்ணிக்கிறான் காளிதாசன். துள்ளுகின்ற மீன்களாகிய மேகலையை அணிந்து நீர்நிலைகளின் கரையோரங்களில் அமர்ந்திருக்கும் அன்ன பறவைகள் முத்து மாலைகள் போல காட்சியளிக்க பரந்த மணல் பிரதேசம் எனும் நிதம்பத்தை உடைய நதிகள் தம் இளமையாலும் அழகாலும் செருக்குற்ற இளமங்கையர் போல் தளர் நடையிட்டு கொஞ்சி குழைந்து மெதுவாக ஆடி அசைந்து செல்கின்றன.
கயலினம் பிறழ்வ மின்னு காஞ்சியதாகத் தீர தயலின மழைய வைகும் அனநிறை ஆரமாக வியலிரு தடமு மேன்மை விரிகடி யாம தற்பின் மயலிழ மடந்தை மந்தமுற்றியங்கும் யாரே. இறுது சங்கார காவியம் ஐம்பத்தி ஒன்பது. காஞ்சி மேகலை, வியல் அகன்ற, மதர்ப்பு மனக்களிப்பு, இளமை அழகு பற்றி வரும் செருக்கு. அடுத்தடுத்து சில ஸ்லோகங்களில் சரத்ருதுவிற்கே உரிய நிகழ்வுகள், மலர்கள் இவற்றை பற்றி பாடுகிறான் காளிதாசன். அனங்கன் எனப்படும் மன்மதன் தற்போது ஆடலை விட்டுவிட்ட மயில்களை நீங்கி இனிமையாக கூவும் அன்னப்பறவைகளிடம் வந்துள்ளான். கார்காலத்தில் மலரும் தரைக்கடம்பு, மருது, மலைமல்லிகை, வேங்கை, நீர்க்கடம்பு எனும் இந்த மலர்களை விட்டுவிட்டு பூக்களின் அழகு தற்போது ஏழிசை பாலை மரங்களை அடைந்துள்ளது. ஆடல் விட்டொழிந்த மஞ்சை அணியை விட்டனங்கள் இன்பு நீடல் செய் மதுரகான நிகழ்த்தன நிறையைச் சாரும் வாடல் செய் கடம்பு நீபம் மருது மல்லிகை சால் நீங்கி ஏடவிழ் மலர்பூஞ் செவ்வி ஏழிலைம் பாலை மேவும். இறுது சங்கார காவியம் அறுபத்தி ஒன்பது. மேலும் அடுத்த இரண்டு மூன்று பாடல்களில் நீர்நொச்சி மலர்கள், தடாகங்களிலுள்ள செங்கழுநீர், தாமரை, அல்லி முதலான பூக்களை அசைத்தபடி வரும் இனிய காற்று, நெற்பயிர்களால் மூடப்பட்ட வயல் பரப்புகள் என கூதிர் காலத்துக்கே உரியவற்றையெல்லாம் அருமையாக எடுத்து கூறியுள்ளான் காளிதாசன். இந்த இலையுதிர் காலத்தில் மேகங்கள் இல்லாமல் இருக்கின்ற வானில் ஒளிர்கின்ற சந்திரனோடு வரிசையான மின்னும் நட்சத்திரங்களும் அணிவகுக்கும். இது எதனை போலுள்ளது எனில், நன்கு மலர்ந்த வெண்ணிற ஆம்பல் மலர்கள் நிறைந்ததும் இவை நடுவே அரச அன்னமும் திகழ மரகத பச்சை நீரால் பொலிந்து விளங்கும் ஒரு தெளிந்த நீரோடையை ஒத்து விளங்குகிறது. தெளிந்த வானத்தை ஒரு தெளிந்த நீரோடையுடன் ஒப்பிடுகிறான். மஞ்சிலாது மிளிர் மாமதியோடு வரிசை சேருடு மலிந்த வானம் விஞ்சியங்கு மலர் வெண் குமுதத்தன் விரிமலர் குவியல் மேவுற காப்பன் மஞ்சில் அங்குமர சக்குல வண்ணம் மன்ன மாமரகதத்தொளி வாய்ந்த எஞ்சலில் சலில மெய்திலங்கும் ஏரி என்ன வெழிலேய்ந்து விளங்கும். இறுது சங்கார காவியம் எழுபத்தி ஏழு. இவ்வாறு சரத் ருதுவின் குணாதிசயங்களை விவரித்துள்ளான். பத்து பாட்டுள் ஒன்றான நெடுநல் வாடையில் தொடரும் கூதிர் பருவ வர்ணனையை பார்ப்போம். கார்கால வர்ணனையை சென்ற அத்தியாயத்தில் கண்டோம். இதிலும் இப்பருவத்திற்கொப்பான நீர் நில வளங்கள் குறிப்பிட்டுள்ளன. என்ன ஒற்றுமை! அகன்ற வயலில் நெற்கதிர்கள் முற்றி வளைந்து கிடக்கின்றன. கமுக மரங்களில் காய்கள் இனிமை உண்டாகும்படி முற்றியுள்ளன. மலையில் பலவித மலர்கள் பூத்துள்ளன. அம்கண் அகல்வயல் ஆர்பெயல் கலித்த வன் தோட்டு நெல்லின் வருகதிர் வணங்க முழுமுதற் கமுகின் மணி உரள் எருத்தின் மாடம் ஓங்கிய மல்லல் மூதூர் நெடுநல்வாடை இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்பது. கூதிர் பருவத்தில் சூரியன் தோன்றுவதனை வைத்து காலம் அறிய இயலாது. ஆகவே மகளிர் காலம் அறிய வேறோர் முறையை கையாண்டனர் என்னும் அறிவியல் சிந்தனை வியக்க வைக்கிறது. இதனை மலர்கடிகாரம், ஃப்ளாரல் டயல் என்றனர் பின்னாளில் வந்த மேலை நாட்டு அறிவியலாளர்கள். மகளிர் பிச்சி அரும்புகளை பறித்து மூங்கில் தட்டுகளில் இட்டு வைத்தனர். அவற்றின் இதழ்கள் விரிந்து மணம் பரப்பும் பொழுதினை மாலை பொழுதென உணர்ந்து இரும்பால் செய்த விளக்கினில் நெய் தோய்த்த திரியை இட்டு கொளுத்தி நெல்லையும் மலரையும் தூவி தமது இல்லத்து தெய்வங்களை கைகூப்பி வணங்கி மாலையை கொண்டாடினராம். மடவரல் மகளிர் பிழகை பெய்த செவ்வி அரும்பின் பைங்காற் பித்திகத்து அவ் இதழ் அவிழ்பதம் கமழ பொழுது அறிந்து இரும்பு செய் விளக்கின் ஈர்ந்திரி கொளீஇ நெல்லும் மலரும் தூவுய் கைத்தொழுது மல்லல் ஆவணம் மாலை அயர. நெடுநல்வாடை முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி நான்கு. இத்தகைய இலக்கியங்கள் பாடல்களின் சிறப்பே அவை நாட்டு நடப்பை, இயற்கையை போற்றுவதும் விவரிப்பதும், மக்களின் வாழ்வியலை விளக்குவதும், தமிழ் பண்பாட்டை வெளிச்சம் போட்டு காட்டுவதும், அவற்றினூடே நாம் தற்காலத்தில் அறிவியல் என்று கூறும் கருத்துகளின் அடிப்படையில் அக்காலத்தோரின் வாழ்வியல் பிணைந்து நின்றதனையும் நமக்கு தெரிவிப்பதுதான். கூதிர்பள்ளி. கூதிர் அல்லது இலையுதிர் காலம் பற்றிய ஒரு சுவையான செய்தி. கூதிர்பள்ளி என சங்ககால தமிழர் ஒரு கட்டிட அமைப்பை செய்தனர். ஏழு நிலை மாடங்கள் அமைந்த மாளிகைகளில் மாடங்களை ஒவ்வொரு பருவத்திலும் வசிக்க ஏதுவாக அமைத்தனர். கூதிர் காலத்தில் கடுமையாக குளிரும். அச்சமயம் நன்கு காற்று வீசும் வேனிற் பள்ளியை விடுத்து கூதிர் பள்ளியில் வசிப்பார்கள். இதில் நேர்வாய் கட்டளை எனப்படும் சாளர அமைப்பு இருக்காது. காற்று அதிகம் புகாதபடி குறுகிய கண்களை உடைய சாளரங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த காற்றுக்கும் ஆற்றாது மக்கள் முடங்கி கிடந்ததனை ஒரு சிலப்பதிகார குறிப்பில் காணலாம். இக்குறிப்பில் இளங்கோவடிகள் காதலரை பிரிந்த மாதரின் நிலை பற்றி கூறுகிறார். அவர்கள் இளவேனிற் காலத்திற்கென்று அமைந்த நிலா முற்றத்தில் இருக்காமல் தெண்டலும் நிலவொளியும் புக இயலாத குறுகிய கண்களை உடைய கூதிர்பள்ளியின் அக்கண்களையும் அடைத்து கொண்டு உள்ளே இருந்தனர். சந்தனம், முத்துமாலை ஆகியவற்றை தம் மார்பில் அணியாது இருந்தனர். தாமரை, செங்கழு நீர் ஆகிய குளிர்ச்சி தரும் மலர்களை படுக்கையில் இடாமலும் இருந்தனர். கோவலனை பிரிந்த கண்ணகியின் நிலையும் இதுவாகும். வேனிற் பள்ளி மேவாது கழிந்து கூதிர் பள்ளி குறுங்கண் அடைத்து மலையத்து ஆரமும் மணிமுத்தாரமும் அலர்முலை ஆகத்து அடையாது வருந்த தாழி குவளையொடு தண்செங்கழுநீர் வீழ்பூஞ்சேக்கை மேவாது கழிய.
சிலப்பதிகாரம் நான்கு அறுபதிலிருந்து அறுபத்தைந்து. இத்தகைய அருமையான கட்டிட அமைப்புகளை காற்று கட்டுப்பாடு, ஏர் கண்டிஷனிங் செய்முறைகள் அறியவே படாத எத்துணையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னமே நம் தமிழ் முன்னோர்கள் வடிவமைத்திருப்பதனை கேள்விப்படும் போது வியப்பும் பெருமிதமும் ஒருங்கே எழுகின்றன அல்லவா? மேலும் சத்திமுற்ற புலவரின் நாராய் நாராய் செங்கால் நாராய் எனும் பாடலில் வரும் ஆடையின்றி வாடையின் மெலிந்து எனும் வரிகள் கூதிர் காலத்து வாடை காற்றைத்தான் விவரிக்கின்றன. இனி மற்ற மொழி இலக்கியங்கள் கூறுவதென்ன என பார்க்கலாமா? ஷெல்லி உலக புகழ்பெற்ற Ode to the West Wind எனும் தனது கவிதையில் மிக அருமையாக இந்த இலையுதிர் காலத்தை விவரிப்பார். நீண்ட கவிதை, சில வரிகளை மட்டுமே மொழியாக்கம் செய்து தந்துள்ளேன். ஒன்று. ஓ மூர்க்கமான மேற்கு காற்றே, நீ இலையுதிர் காலத்தின் மூச்சு காற்று. உனது பார்க்க இயலாத இருப்பில் இறந்து போன இலைகள் உந்தப்பட்டு ஒரு மந்திரவாதியின் பிசாசுகளைப் போல் ஓட்டம் பிடிக்கின்றன. மஞ்சளும் கருப்பும் வெளிரியவையும் சிவப்பு கொள்ளை நோய் பிடித்த திரள்களாக. நான்கு. நான் ஒரு இறந்து போன இலையாயிருந்தால் நீ என்னை தூக்கிச் செல்வாய். நான் ஒரு விரையும் மேகமாக இருந்தால் உன்னுடன் பறக்க முடியும். ஒரு அலையாய் உனது சக்தியின் முன்பு மூச்சு வாங்கியபடி உனது சக்தியின் அழுத்தத்தை பகிர்ந்து கொண்டு தீர்க்க தரிசனத்தின் எக்காளமே. ஓ காற்றே, பனிக்காலம் வந்துவிட்டால் பின் வசந்தம் தொலைவில் இருக்குமா என்ன என நடைபயிலும் இக்கவிதை ஒரு இலக்கிய அற்புதம். இலையுதிர் காலத்தை தொடர்ந்து பனி விழுவதனையும் பின் வசந்தம் வருவதனையும் இடைப்பட்ட வரிகள் விதைகளின் உயிர் தெழுதலிலும் பூக்களின் மலர்ச்சியிலும் நமக்கு உணர்த்துகின்றன. தாம்ஸ் எனும் கவிஞர் ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு ஆயிரத்தி ஐநூறு வரிகள் கொண்டதொரு கவிதையை இயற்றியுள்ளார். முதல் மூன்றே வரிகளை பகிர்ந்து கொள்கிறேன். Crowned with the sickle and the wheaten sheaf, while autumn nodding o'er the yellow plain, come jovial on the Doric reed once more. கோதுமை இலைகளையும் வீச்செறி வாளையும் கிரீடமாக கொண்டு இலையுதிர் காலமானது பழுப்பு நிற வயல்களின் மீது தலை அசைக்கிறது. நீர்மட்டத்தின் கீழுள்ள பாறை விளையாட்டாக தெரிகிறது. இந்த தாம்சனே இலையுதிர் காலத்து மாலை பொழுது ஈவினிங் இன் ஆட்டம் எனவும் ஒரு சிறிய கவிதையை இயற்றியுள்ளார். இதனை ஆய்ந்து அதன் கருத்துக்களை பின்வருமாறு ஆராய்ச்சியாளர்கள் பகிர்ந்துள்ளனர். பகலிலிருந்து இரவுக்கு செல்லும் மாற்றத்தை விவரிக்கும் இக்கவிதை ஈரமும் குளிர்ச்சியும் பொருந்திய மாலை பொழுதுகளை காண்பிக்கிறது. தேங்கியுள்ள நீர், தனித்து நிற்கும் சதுப்பு நிலம் ஆகியன குளிரையும் ஈரப்பசையையும் உணர்த்துகின்றன.
அஸ்தமிக்கும் சூரியனையும் உதித்தெழும் சந்திரனையும் வேறுபடுத்தி காட்டுகிறது. சூரியனை குறுகியதாகவும் உள்ளடங்கி நிற்பதாகவும் காட்டி சந்திரனை முழு வெளிச்சம் உடையதாகவும் சிதறி கிடக்கும் மேகங்களை பிளந்து கொண்டு வருவதாகவும் காட்டுகிறார் கவிஞர். இத்தகைய வேறுபாடுகள் பொழுது செல்ல செல்ல பருவங்கள் மாறுவது தவிர்க்க இயலாததொன்றாகும் என தெரிவிக்கிறது. மிகவும் நவீனமான உயர்வான ஆங்கிலத்தில் எழுதப்பட்டுள்ள இக்கவிதையானது உலகின் இயற்கை அழகை கவிஞர் அதிசயித்து நோக்குவதை காட்டுகிறது எனலாம். ஆக கூடி கவிஞர்கள் கொண்டாடும் காலமாகவே இப்பருவமும் தெரிகின்றது. இனி நமது கவிஞர் பெருமைக்குரிய ரவீந்திரநாத் தாகூர் சொல்வதனை பார்ப்போம். இவர் சாரதோத்சவம், இலையுதிர் கால விழா, சாரதோத்சவ் எனும் பெயரில் ஒரு நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் எழுதி தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு பதிமூன்றில் மொழிபெயர்த்தும் உள்ளார். இதனை இணையம் முழுதும் காண இயலவில்லை. என்னிடம் நீண்ட நாட்களின் முன்பு வாங்கிய ஒரு பிரதி உள்ளது. பாடல்களும் உரையாடல்களும் கொண்ட நாடகம். இதிலிருந்து ஒரு அருமையான கவிதை. இந்த சரத் ரிதுவில் ஏற்படும் சோம்பேறித்தனத்தையும் மனிதர்கள் எவ்வாறு இதனை கொண்டாட விரும்புகின்றனர் எனவும் காண்பிக்கின்றது. பச்சையும் மஞ்சளும் கலந்த நெல் வயல்களின் மீது இலையுதிர் காலத்து மேகங்கள் தங்கள் நிழல்களால் தழுவிச் செல்ல சூரியன் அவற்றின் பின் விரைகிறான். தேனீக்கள் தேன் அருந்த மறந்தன. இந்த வெளிச்சத்தின் மயக்கில் அவை முட்டாள்தனமாக சுற்றியபடி ரீங்காரம் இடுகின்றன. தீவுகளின் ஆறுகளில் இருக்கும் வாத்துகள் ஒன்றுமில்லாமல் மகிழ்ச்சி குரலில் ஆர்ப்பரிக்கின்றன. யாரும் வீடு திரும்ப வேண்டாம் நண்பர்களே, இக்காலை பொழுதில் யாரும் வேலைக்கு போக வேண்டாம். நாம் ஓடுவதனால் இந்த நீல வானை அதிரச் செய்து இந்த வெளியை சூறையாடுவோம். பொங்கி வரும் நீரின் மீதுள்ள அலைகளைப் போல சிரிப்பு எங்கும் மிதக்கிறது. சகோதரர்களே, நமது காலை பொழுதை வீணான பாடல்களால் விரயம் செய்வோம். எத்தனை நுணுக்கமான கண்ணோட்டத்தில் இலையுதிர்கால வெற்றி களிப்பினை விவரித்துள்ளார். செழிப்பாக உள்ளது. இன்னும் பற்பல கவிதைகளில் இந்த வர்ணனைகளை கண்டு களிக்கலாம். வாழ்க்கையை ஆழ்ந்த நுணுக்கமான கண்ணோட்டத்தில் ரசிப்பவர்கள் கவிஞர்கள். இலையுதிர் சரத் ரிது பருவத்துக்கான இசை வடிவங்கள். வழக்கம் போலவே தென்னிந்திய சாஸ்திரிய இசையில் இதற்கென தனிப்பட்ட ராகங்கள் கிடையாது. இந்துஸ்தானி இசை எனப்படும் வட இந்திய இசை முறையில் பல ராகங்கள் இப்பருவத்திற்காகவே உள்ளன. கௌரி, பைரவ் எனப்படும் ராகங்கள் இவற்றுள் முதன்மையானவை. சிவபெருமானால் உண்டு பண்ணப்பட்ட பைரவ் ராகம் அமைதியானது. உள்ளத்தை பரம்பொருளிடம் ஒருமிக்க வைக்கும் சக்தி வாய்ந்தது. இந்த ராகம் பாடுவதை கேட்டால் மெய் சிலிர்க்கும். பைரவ் ராகம் அதிகாலையில் பாடப்படும். கௌரி ராகத்தை சரத் ரிதுவின் ஒரு நாளின் முடிவில் பாடப்பட வேண்டும் என்கிறார்கள்.
பல உஸ்தாதுகளும் பாடகிகளும் பாடியுள்ளனர். நமக்கு பிடித்தமானவர் பாடியிருப்பதனை கேட்டு மகிழலாம். வீணா சகசிரபுத்தேயின் இசைப்பதிவுகளில் சரத் ரிதுவிற்கான ராகமாக மது கவுன்ஸ் எனும் ராகத்தை பாடியுள்ளார். இலையுதிர் காலத்தின் இசையாக விவால்டியின் நான்கு பருவங்களில் ஃபோர் சீசன்ஸ் உள்ள இசையமைப்பு பதினோரு நிமிடங்கள் இசைக்கப்படுகிறது. உடன் அவரே எழுதிய ஒரு சானட்டும் உள்ளது. அதில் கூறப்படுவது, பாடல்களோடும் நடனங்களோடும் விவசாயி கொண்டாடுகிறான் நிறைந்த அறுவடையின் மகிழ்ச்சியை. பாக்கஸ் எனும் கடவுளின் மதுவை உண்டு களிப்படைந்து பலரும் தமது கொண்டாட்டங்களை உறக்கத்தில் முடிக்கின்றனர். இவ்வாறு மூன்று வித அமைப்புகளை கொண்டது. இடையே குடித்து மயங்கியவர்கள் உறங்கி விழுவதனையும் விவால்டி இசையிலேயே காட்டியிருப்பாராம். கேட்டுத்தான் மகிழ்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பருவத்தையும் அதன் மாற்றங்களையும் உலகம் முழுவதிலும் மக்கள் எவ்வாறு எதிர்கொண்டனர், கொண்டாடினர், கழித்தனர் என்றெல்லாம் இலக்கியங்கள் இசை மூலம் கண்டு ரசிக்க முடிகிறது அல்லவா? இது இசையும் இலக்கியமும் மனித குலத்திற்கு கிடைத்த மாபெரும் புதையல் சொத்து. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் மீனாக்ஷி பாலகணேஷ் ஒரு சிறு முன்னுரை. அறிவியலில் முனைவர் பிஹெச்டி பட்டம் பெற்ற எழுத்தாளர் மீனாக்ஷி பாலகணேஷ் அடிப்படையில் நுண்ணுயிரியல் விஞ்ஞானியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். தமிழ் மீது கொண்ட அதீத ஆர்வத்தால் பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தை ஆய்வு செய்து மற்றுமொரு முனைவர் பட்டத்தை பெற்றார். நிறைய கட்டுரைகளை குவிகம், வல்லமை, சொல்வனம், தமிழ் ஹிந்து, தாரகை, பதாகை, திண்ணை, பிரதிலிபி இணையதளங்களில் எழுதி வருவதுடன் அவ்வப்போது கட்டுரைகள், சிறுகதைகள், குறுநாவல், நாவல் முதலியனவற்றையும் கல்கி, மங்கையர் மலர், தமிழ்மணி, கலைமகள், அமுதசுரபி, ஓம் சக்தி பத்திரிகைகளில் எழுதி வருகிறார். தாகூரின் சில நாடகங்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். டால்ஸ்டாயின் ஒரு குறுநாவல் மொழிபெயர்ப்பாக சொல்வனத்தில் வெளிவந்து தற்சமயம் குவிகம் பதிப்பகத்தாரால் புத்தகமாக வெளியிடப்பட்டுள்ளது.